திரையிட அனுமதிச்சிருக்கு. காவல்துறை பாதுகாப்போடு அனுமதிக்குது. எத்தனை ஆண்டுகளாய் நம்பி வாக்களிப்பாய் என் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்ற தமிழர்களே, கிறிஸ்துவ மார்க்கத்தை ஏற்ற தமிழர்களே, எத்தனை ஆண்டுகளாய் இவன் பிஜேபி பூச்சாண்டிய காட்டி காட்டி உன்னை அச்சுறுத்துவான். உயிர் பணம் மசுராச்சுன்னு முற்றா நாங்க பாத்துக்கிறோம். முட்டு முட்டுக்கு முட்டு எதிர் முட்டு முட்டு நாங்க பாத்துக்கிறோம். அதே என்ன பண்றான், ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் படுகொலை, வயிற்றில் உள்ள கருவில் உள்ள சிசுவ குழந்தை, எட்டு மாச குழந்தை ஒரு கற்பிணியின் வயிற்றை கிழித்து அந்த குழந்தை தீயிலிட்டு கத்துகிறான். அது போன்ற அயோக்கத்தனம் செஞ்ச மனித குலத்தின் எதிரி என்று எங்க அண்ணன் Seeman னால் சொல்லப்படுகிறார். பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி ரெண்டு குஜராத்தில் செஞ்ச படுகொலையை பத்தி உலகத்தின் தலை சிறந்த மீடியா, மாஸ் மீடியா என்று அழைக்கக்கூடிய பிபிசி ஒரு குறும்படம் எடுக்கிறது. இந்திய நிலப்பரப்புல எவனுக்கு எடுக்க துணிவில்லை, அவன் எடுக்கிறான் படத்தை. அந்த படத்தை நீ பாத்தியன்னா பிஜேபிக்கு ஒத்த வாக்கு போட மாட்ட. அந்த படத்தை கேரளா கம்யூனிஸ்ட் அரசு, பினராயி விஜயன் அரசு திரையிடுது. அந்த படத்தை இங்க தடை பண்ணாரு ஐயா ஸ்டாலின் அவர்கள். அந்த படத்தை தடை பண்ணாரு. ஆனா இந்த கேரளா ஸ்டோரி படத்தை அனுமதிக்கிறாரு. என் இஸ்லாமிய உறவுகள், இஸ்லாம் என்ற மார்க்கத்தை ஏற்ற தமிழ் தேசிய இனத்தின் என் உறவுகள், எதிரியை மன்னிச்சிடலாம்டா, துரோகியை நீ மன்னிக்க கூடாது. திமுக துரோகி, துரோகி, துரோகி. யாருக்கு என்ன நன்மை செய்தது? ஒரு பட்டியல் தான், ஒரு பட்டியல் தான். காவிரி பிரச்சனை, பாலாற்று பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனை, கச்சத்தீவு பிரச்சனை, ஹைட்ரோ கார்பன் பிரச்சனை, எல்லா பிரச்சனைக்கும் எது காரணம்?